வணக்கம். நம்ம ஏன் கார்த்திகை திருவிழாவை பெரிய பெருவிழாவா கொண்டாடுறோம் தெரியுமா? அதுக்கு ரெண்டு ஐதீகம் இருக்கு. ஒண்ணு முருகப்பெருமான் உருவெடுத்த கதை, இன்னொன்னு மும்மூர்த்திகள்ல பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடிமுடியை காண முயன்ற கதை. முதல்ல நம்ம முருகப்பெருமான் உருவெடுத்த கதையை பார்ப்போம். தேவர்கள் எல்லாரையும் சூரபத்மன் அரக்கன் துன்புறுத்திக்கிட்டு இருந்தான். அதனால தேவர்கள் எல்லாருமே வந்து சிவன்கிட்ட எங்களை காப்பாத்துங்கன்னு வேண்டினாங்க. சிவன் சூரபத்மன் அரக்கனை அழிக்க அவரோட நெற்றி கண்ணில இருந்து தீப்பொறி மூலமாக 6 குழந்தைகளை படைச்சாரு. 6 கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை வளர்த்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் 6 குழந்தைகளையும் ஒரே குழந்தையா இணைச்சாங்க பார்வதி தேவி. 6 தலைகளுடன் 12 கைகளுடன் ஆறுமுகன் உருவானாரு. சிவனோட நெற்றி கண்ணிலிருந்து ஆறுமுகன் உருவான அந்த தினம்தான் திருக்கார்த்திகைன்னு சொல்லப்படுது. இன்னொரு ஐதீகம் என்னன்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவுல ஒரு விவாதம் நடந்துச்சு. அதுல யார் பெரியவர் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிவனை நடுவரா வச்சு அந்த வாக்குவாதத்தை நடத்துனாங்க. அதுல சிவன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும்னு சொல்லி, என் அடிமுடிய யார் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்றாங்களோ, முதல்ல பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்றாங்களோ அவங்க தான் பெரியவர்னு சொல்லிட்டு ஜோதி பிழம்பா மாறிடுறாரு. உடனே ரெண்டு பேரும் சுறுசுறுப்பா கிளம்பிட்டாங்க. அதுல விஷ்ணு என்ன பண்றாரு, வராக அவதாரம் எடுத்து பூமிய தோண்டி தோண்டி உள்ள போய் எப்படியாவது சிவனோட அடிய பார்த்துடலான்னு போறாரு. அதுல பிரம்மா என்ன பண்றாரு, அவரோட வாகனமான அன்னபக்ஷியை எடுத்துக்கிட்டு பறந்து பறந்து மேல மேல போய் சிவனோட முடியை எப்படியாவது பார்த்துடலான்னு போறாரு. அதுல ரெண்டு பேரும் யுகங்களா பயணம் செய்யறாங்க. ஆனா எதையுமே பார்க்க முடியல. கடைசியில விஷ்ணு விரக்தி அடைஞ்சு சிவன்கிட்ட போய் சொல்லிடுறாரு, ஐயா நான் தோத்துட்டேன், என்னால உங்க அடியையோ முடியையோ பார்க்க முடியலன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ஆனா பிரம்மா அவருக்கு ஒத்துக்கிற மனப்பான்மை இல்லை. அதனால அவர் மேல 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 பறந்து போய்கிட்டே இருந்தாரு. அவர் போகும்போது ஒரு தாழம்பூ மடலை பாக்குறாரு. அந்த தாழம்பூ மடலை நிறுத்தி கேக்குறாரு, நீ சிவனோட தலையில இருக்கிற தாழம்பூ மடல் தானே, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு? அந்த தாழம்பூ மடல் சொல்லுச்சு, நான் சிவனோட தலையில இருந்து வழுக்கி விழுந்துட்டேன்னு.
அப்போ பிரம்மா அந்த மடல்கிட்ட சொல்றாரு, நான் இப்ப சிவன்கிட்ட போய் நான் உங்க முடிய பார்த்துட்டேன்னு சொல்லுவேன், அதுக்கு சாட்சி யாருன்னு கேட்டா உங்க தலையில இருந்த இந்த தாழம்பூ மடல் தான் சொல்லுவேன். நீயும் உன்னை கேட்டாங்கன்னா ஆமா ஆமான்னு சொல்லணும், சரியா? அந்த தாழம்பூ மடலும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிவன்கிட்ட போறாங்க. பிரம்மா சிவன்கிட்ட சொல்றாரு, நான் உங்க முடிய பார்த்துட்டேன்னு. அதுக்கு சாட்சி யாருன்னு சிவன் கேட்கும்போது இந்த தாழம்பூ மடல் தான் பிரம்மா சொல்றாரு. இந்த தாழம்பூ மடலை கேட்கும்போது அந்த தாழம்பூ மடல் சொல்லுது, ஆமா பிரம்மா உங்க முடிய பார்த்தாருன்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் சொல்றாங்கன்னு சிவபெருமானுக்கு தெரிஞ்சு போயிடுது. அவருக்கு ரொம்ப கோபம் வந்து ரெண்டு பேரும் சபிச்சிடுறாங்க. பிரம்மாவை உனக்கு இனிமே இந்த உலகத்துல தனி கோயில் வழிபாடு இல்லைன்னு, அந்த தாழம்பூ மடலை உன்னை இனிமே என் பூஜையில சேர்க்க கூடாதுன்னு சபிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம மகா அக்னி பிழம்பா இந்த உலகுக்கே திருவண்ணாமலையில காட்சி அளிக்கிறாரு. இந்த உலகுக்கே திருவண்ணாமலையில மகா அக்னி பிழம்பா சிவபெருமான் காட்சியளித்த தினம் கார்த்திகை தீபம்னு சொல்லப்படுது. நன்றி.